நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற சில காரியங்கள் தற்பொழுது தீமையை போல இருக்கும். ஆனா அதையெல்லாம் நன்மைக்காகவே பிரியமானவர்களே, கர்த்தர் நன்மையாக முடிக்க செய்வார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற சில காரியங்கள் தற்பொழுது தீமையை போல இருக்கும். ஆனா அதையெல்லாம் நன்மைக்காகவே பிரியமானவர்களே, கர்த்தர் நன்மையாக முடிக்க செய்வார். அப்போஸ்தலராகிய பவுல் பிலிப்பு பட்டணத்துக்கு செல்லுகிறார். அவரும் சீலாவும் அங்க போகும்போது ஒரு பெண்ணை பார்க்கிறாங்க. அவ குறி சொல்லுகிறார். அவரிடத்துல நிறைய பேர் வந்து பணத்தை கொடுத்து குறி சொல்லுகிறார்கள், குறி கேட்கிறார்கள். அவர் குறி சொல்லுவார். இவங்க ரெண்டு பேர் போனதுமே சுவிசேஷத்தை பரப்ப ஆரம்பித்ததுமே அங்க போகக்கூடிய கூட்டம் குறைந்து இவங்களிடத்திலே அந்த கூட்டம் வர ஆரம்பித்து விட்டது. அந்த கூட்டம் வந்ததுமே அந்த அவளுடைய பிஸ்னஸ் குறைஞ்சி போனதுனால அந்த குறி சொல்லுகிற அந்த ஸ்திரீ என்ன பண்றான்னா, ரோமாபுரிக்கு சென்று அங்கே ரோமா அரசாங்கத்தினிடத்துல கம்ப்ளைண்ட் பண்றான். குறை சொல்லிவிட்டு இவங்க ரெண்டு பேரை சிறைச்சாலையிலே போடும்படியாக கேட்டுக்கொள்கிறார். சிறைச்சாலையிலே போட்டு விடுகிறார்கள். சிறைச்சாலையிலே இருந்து நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் என்ன பண்ணுகிறார்கள் பாருங்க. அப்போஸ்தலராகிய அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். சரி, கேட்டுக்கொண்டு இருக்கும்போது என்ன நடந்தது தெரியுங்களா? அவங்க துதித்து பாடிக்கொண்டு இருக்கும்போது அடுத்த வசனத்திலே இருபத்தி ஆறாவது வசனத்திலே, சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைக்கப்பட்டவும் படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று. பூமி அதிர்ந்தது, கட்டுக்கள் கழன்றது, அவங்க எல்லா கதவுகளும் திறவுண்டது. இதை பார்த்ததுமே சிறைச்சாலைக்காரன் என்ன பண்றான்னா, அவன் தூக்கத்திலிருந்து எழும்பி பார்க்கறான், எல்லா கதவுகள்லாம் திறந்திருக்கு, எல்லாம் தப்பிச்சுட்டாங்கன்னு சொல்லி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள பார்க்கிறான். அப்போ உடனே பவுல் சொல்றார், நிறுத்து என்று சொல்லி அங்கே ஒரு பிரசங்கம். அங்கே அவனுக்கு அவன் ரட்சிக்கப்படுகின்றான். அவன் ரட்சிக்கப்பட்டதுமே அவன் சொல்றான், நான் மாத்திரம் இல்லை, என் வீட்டாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சிறைச்சாலையிலே காவல் காத்து கொண்டிருந்தவன் அங்கே இரவோடு இரவாக சென்று முப்பத்தி ஓராவது வசனத்திலே, அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டில் இருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். அந்த போதித்ததுமே பிரியமானவர்களே, அவங்க எல்லாம் ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு அந்த குடும்பமே ரட்சிக்கப்பட்டது.
கடவுள் நம்மை ஒரு சில இடங்களுக்கு கொண்டு போறார்னா அங்கே ஒரு எழுப்புதல் நடக்கும். உங்கள் நிமித்தமாக சில காரியங்கள் அங்கே நடக்கும். நாம் அதை பார்க்க மாட்டோம், நாம் அதை உணர மாட்டோம். ஆனா அவர் அவர் செய்கின்றவர். ரட்சிப்பு அவருடையது, அவர் மீட்பு அவருடையது. அவர் நம்மை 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 கொண்டு இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலை ஒரு சிறைச்சாலையின் சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை சிறைச்சாலையில இருக்கிறது போல இருக்கலாம். அந்த இடத்திலே கர்த்தர் வல்லமையாய் கிரியை செய்து உங்களை வைத்து அந்த வீடு, அந்த இடம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். பிரியமானவர்களே, நீங்க செய்வதெல்லாம் ஒன்னே ஒன்றா, செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று, துதித்து பாடிட பாத்திரனாக ஆண்டவரை துதித்து துதித்து கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தர் வல்லமையாய் கிரியை செய்வார். நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்பட்டதை போல அங்கே இருக்கிறவர்களும் ரட்சிக்கப்படுவார்கள். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் எங்களை கொண்டு செல்லுகிறவர் நீர். அந்த இடத்திலே நீர் கிரியை செய்து நாங்கள் போகிற இடமெல்லாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.